மாட்டேன். தெம்பாவது பதில் சொல்லுங்க. எனக்கு கொஞ்சம் பேர் யோசிப்பாங்க என்ன. நான் பதில் இங்கே தான் கேட்க சொன்னேன். சொல்லு. சொல்லுங்க சாமி. இன்னும் ஒருத்தரும் பதில் சொல்ல மாட்டேங்க. சாரமழை வெஞ்சு ஓஞ்சது மாதிரி இருக்கு. இவ்வளோ நேரம் எல்லாம் மல மல மலன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ மாத்திரம் மூச்சு விட மாட்டேங்கிங்க. ம். ஆ, என்ன இப்போ அரை மணி நேரமாக எல்லாம் ஆளாளுக்கு கதை பேசுனீங்க, அது பேசுனீங்க, இது பேசுனீங்க, இப்போ மூச்சே விட மாட்டேங்கிங்க. ஒரு பையன் நம்ம தள்ளி போய் அங்கேயே உட்காந்துக்கிறோன்னு போயிட்டாரு போல. பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்தா தான் எருத்து வேலை செய்யுமா?
நேரா பார்த்துக்கலாம்.
நேராக பார்த்து உட்காரணுமா? அப்படின்னா கீழே உட்காரணும். அங்கே வரு, உட்காரு சாமி, உட்காரு சாமி. நேராக உட்காந்தா தான் குரு பார்வை இருக்குமா என்ன? நீ எங்கே உட்காந்தாலும் இருக்கணும்னு இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். புரியுதா? அது சும்மா சொல்கிறது. சரி, எல்லாரும் ரொம்ப மௌனமாக இருக்கீங்க, போய் தூங்குங்க. இது வேறு இருக்காக்கும். ம்?
வாங்கன்னு கூப்பிடுறாரு.
அவர் தூங்க போட்டு நம்ம கடல மிட்டாய் அப்புறம் சாப்பிடுவோம். அவர் போனதுக்கப்புறம் தான் நான் கடல மிட்டாய் கொடுக்குறது. ஆமாம்.